வணக்கம். பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு Vijay அவர்கள் நடத்தி இருக்கிறது இப்ப டாபிக்கா இருக்கு. டாபிக்ல இது வந்து என்ன விதமானது பேசு பொருளாக இருக்குனாக்கா, இது எந்த விதமான பேசு பொருள் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா, எல்லாரும் காமெடியில வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய எட்டடைனராகவே இது மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தவெக அந்த கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தை இத்தனை காலகட்டத்துக்குள்ளார நடத்தணுங்கிறது தேர்தல் கமிஷனுடைய லா, விதி. அதன்படி இந்த கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த கூட்டத்துல பேசின ஒவ்வொருத்தங்களும் எல்லாருமே சகட்டு மேனிக்கு காமெடி பண்றாங்க. எல்லா கட்சியிலையுமே வழக்கறிஞர் அணி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த கட்சியிலையும் அப்படி வழக்கறிஞர் அணின்னு இருக்கிறதா Bujji Anand சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருனாக்கா, என்னோட பலூனை எப்படியாவது திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு கட்சிக்காரர் கேட்டாரு. என்ன பலூனியா, பலூன் போனா பறந்துட்டு போட்டியா, வேற வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் Bujji Anand. இல்ல இல்ல, அது எங்க நம்ம தலைவருடைய முகம் இருக்கிற பலூன், அது அதை பறக்க விட்டுருந்தேன், போலீஸ்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். தலைவருடைய முகம் இருக்கிற அந்த பலூனுக்காக கதறாரு என் தொண்டன் அப்படின்ற மாதிரி Bujji Anand பேசுனது ஃபர்ஸ்ட் ஒரு காமெடி. அதற்கு அடுத்தாப்புல எல்லாரும் நீங்க 234 தொகுதியிலையும் வேலை பாருங்க, 234 தொகுதியிலையும் தவெக தான் வரணும், நம்ம தலைவரை வந்து முதலமைச்சராக்கி உட்காரணும், அப்படி உட்கார்ந்துட்டாருனாக்க உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் நல்லது செய்வாரு. யாருக்கு? இந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ற அந்த மாவட்ட மாநில இது அந்த கழக செயலாளர்கள் பொருளாளர்கள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்வாரு அப்படின்னு Bujji Anand சொல்றாரு. என்ன உதவி அப்படின்னு பார்த்தாக்க, உங்களுக்கு எல்லாம் கடை கண்ணி வைக்கிறதுக்கு லோன் வாங்கி தரத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாரு. ஏண்டா உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு லோன் வாங்கி தரத்துக்கு ஒருத்தர் முதலமைச்சராகவே ஆகணுமா, என்ன காமெடிடா அது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு அடுத்த கட்டமா பார்த்தாக்கா Bujji Anand பேசுறதுலயே நிறைய காமெடி எல்லாம் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு விட்டுறலாம். இதுக்கு அடுத்தாப்புல ஆதவ் அர்ஜுனா அவர் பேசுறாரு. அவர் பேசுறதுல என்னடானாக்கா, டக்குன்னு எம்ஜிஆருடைய ஆட்சி ரொம்ப பிரமாதமான ஆட்சி, அந்த எம்ஜிஆருடைய ஆட்சியை தான் நம்ம Vijay அவர்கள் கொடுக்க போறாங்க, தலைவர் Vijay. இனிமே விஜயை யாரு விஜய்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாரு. வெற்றி தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்றாரு. வெற்றி கழகத்துக்கு உண்டான தலைவர் Vijay, விஜய்னாலே வெற்றி தான் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. ஆனா அவர் வந்து வெற்றி தலைவர்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாரு. எம்ஜிஆருடைய ஆட்சியையும் Jayalalitha வுடைய ஆட்சியையும் அவர் தர்றதா அவர் தருவாரு, Vijay தருவாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசும்போது சொல்றாரு. இது என்னடா அது அப்படின்னு பார்த்தாக்கா, அண்ணாவுடைய கனவை வந்து எம்ஜிஆர் தான் நிறைவேற்றினாரு. அந்த எம்ஜிஆருடைய அண்ணாவுடைய கனவுகளை வந்து Jayalalitha தான் நிறைவேற்றினாங்க அப்படின்னு சொன்னாரு. Jayalalitha அன்னைக்கு மரணம் அடையாமல் இருந்திருந்தால் பரப்பன அக்ரஹாரா சிறைச்சாலையில அவங்க சிறை தண்டனை அனுபவித்து விட்டு இப்ப நிறைய வெளியில வந்திருப்பாங்கன்றது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே போல எம்ஜிஆருடைய ஆட்சி அப்படின்றது, எம்ஜிஆர் தனிப்பட்ட முறையில வள்ளலாக இருக்கலாம், கர்ணனாக இருக்கலாம், நல்ல மனிதர் அப்படின்னு பேர் எடுத்திருக்கலாம்னாலும் இன்னைக்கு இருக்கிற தனியார் பள்ளிகளுடைய தனியார் கல்லூரிகளுடைய ஆதிக்கத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் தான் அடிக்கோலிட்டார் அப்படிங்கிறதையும் நாம மறந்துடக்கூடாது. மற்றபடி எம்ஜிஆர் வந்து மிகச்சிறந்த மனிதர், பண்பாளர்ங்கிறதுலாம் மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, இதற்கு பிறகு வந்து Vijay அவர்கள் பேசுறாரு. Vijay அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நான் என்னமோ பேரை சொல்றாக்கா பேரை சொல்றதுக்கு நான் வந்து நேரடியா சொல்றதுக்கு பயமா இருக்கு அப்படி இப்படிலாம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாண்புமிகு திரு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்றாரு இவரு. இந்த பேரை சொல்றதுக்கு ஏங்க இப்ப என்ன ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலினுக்கு நான் வந்து கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதும். இதுல என்ன பெரிய காமெடி அப்படின்னாக்கா, அதாவது 2026 நாம் அரியணை ஏறுவோம், நாம் முதல்வராவோம் அப்படி இப்படின்னு பேசும்போது கைத்தட்டி இருக்கிறதுங்கிறது அது யூஸ்வலான விஷயம். ஆனா மாண்புமிகு திரு முத்துவேலர் கருணாநிதி அவர்களே அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டுறாங்க. இது ஸ்டாலினுக்கான கைத்தட்டலா, ஸ்டாலின் பெயரை சொன்ன உடனே கைத்தட்டலா, இல்ல என்னன்னே ஒண்ணும் புரிஞ்சிக்க முடியல. அதே போல ஒரு பெரிய கும்பிடு போடுறாரு. எப்படி Jayalalitha வுடைய மரணத்தின் போது பக்கத்திலேயே இருந்த அந்த அஞ்சலி செலுத்த வந்த போது Jayalalitha பக்கத்துல சசிகலா அம்மா இருக்காங்க. சசிகலா அம்மாவை வந்து அப்படியே தலையை தடவுனார்ல Modi ஜி அவர்கள். அதே போல இவர் வந்து பெரிய கும்பிடா தலைக்கு மேல ஒரு கையை தூக்கி போட்டு Modi ஜி அவர்களே, Modi சார் அவர்களே அப்படின்னு பேசுறாரு. ரொம்ப தமிழ்நாடு வந்து சாதாரணமா நீங்க நினைச்சிடாதீங்க, இது எத்தனையோ பேருக்கு தண்ணி காட்டின ஊரு அப்படின்றாரு. என்னமோ இவர் தண்ணி காட்டிட்ட மாதிரி இவர் சொல்றாரு. விஜயினுடைய குழப்பம் நிறைந்த அரசியல் நிலைப்பாடு அப்படிங்கிறத தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம், அண்ணன் எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அதை வந்து கையகப்படுத்தி கட்டுக்கோப்பா கொண்டு போனதுல Jayalalitha வை நம்ம பாராட்டணும். அந்த Jayalalitha வுக்கு பிறகு அவன் மரணத்துக்கு பிறகு அப்படியான கட்டுக்கோப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட இல்லாததுனாலதான் இபிஎஸ், ஓபிஎஸ், இன்னைக்கு செங்கோட்டையன் முதற்கொண்டு அப்படியே கட்சி கட்சியா குழு குழுவா ஊர் ஊரா மாவட்ட வாரியா பிரிஞ்சு கிடக்குது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கிறோம். இந்த சமயத்துல இவருடைய டார்கெட் வந்து எம்ஜிஆர் உடைய ஓட்டுகள், அதிமுகவுடைய ஓட்டுகளை அபகரிக்கணும், பறிச்சிடணும் அப்படிங்கிறது தான் விஜயினுடைய அஜெண்டாவா, விஜய்க்கு சொல்லப்பட்டிருக்கிற அஜெண்டாவா இருக்கு. இதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது நாள் வரைக்கும் அதிமுகவும் பாஜகவும் எதிரும் புதிருமா இருந்த நிலையெல்லாம் மாதிரி மாறிடுச்சு. அமித்ஷாவை சந்தித்தது, டெல்லிக்கு எடப்பாடி அவர்கள் போனது, போற போக்குல கட்சி ஆபீஸை போய் பார்க்க போனேன், அப்படியே அமித்ஷாவை பார்த்தேன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னது, அதற்கு பிறகு வந்திருக்கிற காய் நகர்த்தல்கள் எல்லாமும் இது வந்து அது ஒரு டீம் இது ஒரு டீம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கூட்டணியையும் எப்படியாவது திமுக கூட்டணியை உடைத்து விட்டு அங்கிருந்து இங்க யாராவது வருவாங்க அப்படிங்கிற ஒரு பகல் கனவு கண்டார் Vijay அவர்கள். அந்த பகல் கனவு இன்னும் பலிக்குமா அப்படிங்கிறது தெரியல. அது என்னன்றதையும் போக போக பார்க்கணும். இதுக்கு இடையில அவர் பேசிய ஒவ்வொரு பேச்சுக்களுமே வந்து ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப ஒரு சினிமாட்டிக்காகவும் அது இருந்தது. இன்னும் அவர் ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து இப்படி நடந்து எனக்கு தெரிஞ்சு நான் பத்திரிகையாளராக இருந்த வகையில நான் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை. இது ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரியே தெரியல. ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி பேசினாக்கா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருந்தது. ஆனா Vijay க்கு வந்து ஒரு பெரிய ஏதோ ஒரு பதட்டத்துல, ஒரு குழப்பத்துல, ஒரு பீதியில அவர் இருக்கிறாரு அப்படிங்கறது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. அழகா அவர் அழகாகவே சினிமாவில் நடிச்சிட்டு போயிடலாம். இதுல போதா குறைக்கு Aadhavarjuna வந்து எங்க தலைவர் அத்தனை கோடி ரூபா வருஷத்துக்கு 1000 கோடி ரூபா சம்பாதிக்கிறவர் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன் பாவம் தூக்கி எறிஞ்சிட்டு இது மாதிரிலாம் வந்து கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு வரையில இந்த கிரைண்டர் விளம்பரத்துக்கு, டெக்ஸ்டைல் விளம்பரத்துக்கெல்லாம் வரக்கூடிய ஒரு பொண்ணு வந்து அதே போல ஒரு ரேஞ்சுக்கு விளம்பர ரேஞ்சுக்கு வந்து உங்களை நீங்க தான் சார் எங்களுக்கு கடைசி ஹோப்பு, நீங்க தான் எங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு போற போக்குல சொல்லிட்டு போகுது. இன்னொருத்தங்க வந்து அல்லேலுயா பேசுற மாதிரி யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு பையன் ஒண்ணு பேச அப்படியே நெஞ்ச பிடிக்கிறாரு. பயமா இருக்கு நமக்கு. நெஞ்சு கிஞ்சி அவங்க பேசுனதுல அந்த பையன் பேசுனதா அந்த அவருடைய நெஞ்சையே தாங்கிக்க முடியலையா Vijay உடைய நெஞ்சமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும்னு இப்ப சொல்றது இல்லையா என்னன்றதும் புது ஸ்டைலுக்கு மாறிட்டாருங்கிறதையும் அப்படி பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்ஷன்லயே காமிக்கிறாரு. யாரோ ஒருத்தங்க அவருக்கு தப்பு தப்பான அரசியல் வரலாறை சரித்திரங்களை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, Vijay வந்து நடிக்கிற ஸ்டைலை மாத்தணும். அப்படி இல்லாட்டினாக்கா ஸ்கிரிப்ட் எழுதுற ரைட்டரை மாத்தணும். இன்னும் போக போக இன்னும் என்னென்னலாம் கிளப்புவாங்களோ பீதிய அப்படிங்கிற மாதிரி தான் Vijay அவர்களுடைய அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. பார்ப்போம். வணக்கம்.